Hello everyone, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம்னா, சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு கோர்ட்டில் ட்ரையல் எப்படி நடக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது டீட்டெயிலாக என்னன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக காவல் நிலையத்தில் ஒன்ஸ் எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு, அதாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை, இதை பதிவு செய்த பிறகு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்குள்ளேயே சார்ஜ் ஷீட் பண்ணி பதிவு செய்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும். அதான் போலீஸ் தரப்புலேருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு டிலே ஆகுதா இல்லை அவங்களுக்கு அதிகப்படியான பணிச்சுமை இருக்குதா என்னன்னு தெரியல. பட் சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணுறதுக்கு டிலே ஆகிக்கொண்டே தான் இருக்குது. இந்த டிலே ஆகிறதுனால யார் இதில் பாதிக்கப்படுறதுன்னு கேட்டால் மக்களாகிய நாம தான். இப்போ நம்ம நிறுவனம் இதில் பாதிக்கப்பட்டதுனால இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டால் நம்ம தான். So charge sheet once police பதிவு பண்ணால் மட்டுமே தான் கே கேஸ் ஆனது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போகும். ஸோ நான் அது நகர்ந்து போகிறதும் போகாததும் யார் கையில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு போலீஸ் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக நம்ம நிறுவனத்தினோட சார்ஜ் ஷீட் வந்து ஆல்மோஸ்ட்டு பதிவு செய்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. கரெக்ஷன் பண்ணி திருப்பி பதிவு பதிவு பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது நமக்கு பதிவு பண்ணியிருப்பாங்களா? நமக்கு ஆல்மோஸ்ட் பதிவு பண்ணியிருப்பாங்க. மே மேபி இந்த வீக்கில் இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் அது நம்பர் ஆனால் தான் நமக்கு தெரியும். ஒன்ஸ் நம்பர் ஆனால் தான் நம்ம வீடியோவாக அதை எடுத்து போட முடியும். ஸோ அதுக்காக நம்ம காத்திருப்போம். இப்போ நம்ம இதில் முக்கியமான பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சார்ஜ் ஷீட் பதிவு செய்த பிறகு கோர்ட்டில் ட்ரையல் எப்படி நடக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எப்படின்னா, இதில் யார் சம்மந்தப்பட்ட நபர் ஃபஸ்ட்டு யாருன்னா மிஸ்டர் ம சக்தி ஆனந்தன் சார் அவர்கள். அவர்களுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்புவாங்க. ரெண்டாவது, இதில் யார் புகார் கொடுத்தாங்க இந்த கேஸு நிறுவனத்துக்கு மேலே, இந்த நிறுவனத்து மேலே யார் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்புவாங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு புகார் கொடுத்தாங்களோ அதில் முக்கியமான நபர்கள் யார் யாரெல்லாம் விசாரணைக்குள்ளே கொண்டு காவல்துறை கொண்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்புவாங்க. ரெண்டாவது, ப்ராடக்ட்டு, டாக்டரு, எந்தெந்த ப்ராடக்ட் யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, எந்த மூணு டாக்டர் இதை அப்ரூவல் கொடுத்தாங்க, அவங்க எல்லாருமே, அதாவது யார் யாரெல்லாம் போலீஸ் தரப்புலேருந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து இந்த விசாரணைக்குள்ள கொண்டு வந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே விசாரணை ஆணைக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க சாட்சி சொல்கிறதுக்கு அவங்ககிட்டையும் அட்வொகேட்டை வந்து ஐ மீன் ஜட்ஜியை வந்து அவங்ககிட்ட வந்து விசாரணை குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க. அவங்க தரப்புல வந்து நியாயத்தையும் கேட்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு கம்பல்சரி வந்து தான் ஆகணும். சப்போஸ் இவங்க யாராவது வராமல் போயிட்டாங்களோ, இல்லை வரத்துக்கு காலதாமதம் ஏற்படுத்தினாலோ, இல்லை வர மறுத்தாலோ அவங்க மேலே நீ நீதிமன்றத்தில் பிடி வாரண்ட்டு போட்டு கம்பல்சரியாக அவங்க வர வைப்பாங்க. ஸோ அவங்க வரா வ வராதனால டிலே ஆகும் தவிர மற்றபடி வராத எஸ்கேப் ஆக முடியாது. ஒருவேளை இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு போலீஸ் ஆஃபீஸர் வந்து வேறு ஏதாவது கம் ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தால் கூட அவரும் அந்த எஃப்ஐஆர் போட்டும்போது அவர் இருந்தார்ல, அவரும் இந்த விசாரணை கொண்டு வருவாங்க. ஸோ யாருமே வந்து இதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. காலதாமதம் வேணால் ஆகும் தவிர மற்றபடி இதுலேருந்து தப்ப முடியாது. ஸோ எல்லாமே எல்லா அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் யார் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ், காவல்துறை காவல்துறை அதிகாரி தான் அவங்க எல்லாருமே நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த சாட்சி சொல்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. ஒன்ஸ் அவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஆர்கியூமெண்ட்டு போகும். ஆர்கியூமெண்ட் யார் யாருக்குன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், அவங்களோட அட்வொகேட்டு ப்ளஸ் கவர்மெண்ட் சார்பில் ஒரு அட்வொகேட்டு, நீதிபதி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கம்பெனி எப்படி எப்படிலாம் போயிட்டுருக்கு, என்னென்ன குற்றத்தை எதிர்நோக்கிது, யார் என்ன என்ன எதனால் இந்த இந்த இது மேலே எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றத்தை அந்த ஆர்கியூமெண்ட் வந்து விசாரணை அது அது போய் அது போகும். இதில் வந்து வாய்தா, சப்போஸு குற்றம் சாட்டப்பட்ட அட்வொகேட் வந்து வாய்தா கேட்கலாம், ரெண்டாவது கவர்மெண்ட் அட்வொகேட் வந்து வாய்தா கேட்கலாம், இல்லை நீதிபதி சார் வந்து லீவோ இல்லை அவர் கேஸை தள்ளி வைக்கிறது. ஸோ அப்படி இப்படி இது கேஸை வந்து வாய்தா ரெண்டு மூணு வாய்தா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த சைட்லேயும் வாய்தா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கேஸ் வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் முடியும் நமக்கு முடியும் அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்க மூணு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்க மூணு பேருமே வந்து ஒரு நிலையாக கரெக்டாக கொண்டு போய் இது பண்ணால் மட்டுமே தான் கேஸ் வந்து சீக்கிரமாக தொய்வின்றி முடியும். இல்லை எல்லோரும் வாய்தா மேலே வாய்தா கேட்டு இருந்தாங்கன்னா கோஸ் கேஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு தான் இருக்கும். இது எப்படியோ கேஸ் வந்து டிலே ஆனாலுமே ஆல்மோஸ்ட் சீக்கிரம் முடிக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் வாய்தா போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் இந்த கேஸ் ஆனது மூவ் ஆகும். இதில் ஏஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து சாட்சி சொல்கிறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அவரும் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், ட்ரையல் அப்போ நான் போவேன்ட்டு. ஸோ எந்த ரீ எந்த ரீசனுக்காக ஒருவேளை அவர் புகார் கொடுத்தாரா இல்லை வேறு ஏதாவது சாட்சி சொல்ல வர்றாரா நமக்கு தெரியாது. பட் அவரும் இந்த சாட்சி சொல்கிறதுக்கு வர மாதிரி சொல்லியிருந்தார். அவரே வா ஒரு வீடியோவில் வாய்ப்படையாக சொல்லியிருந்தார். ஸோ அவரும் இந்த வீடியோவில் சாட்சி சொல்கிறதுக்கு வரும்போது வருவார். ஸோ இப்படி தான் இந்த கேஸ் வந்து இந்த மூன்று தரப்பு இதையே போகும். இதில் முக்கியமாக போலீஸ் தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்கிறதுக்கு அவங்களும் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ சம்மந்த யார் யாரெல்லாம் இந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லோரும் வந்து இது பண்ணுவாங்க. இது யாராவது ஒரு ஒரு நபரை சார்ந்து நீதி வழங்க மாட்டாங்க. எல்லோரும் தனி ஒட்டு மொத்தமாக சேர்த்து தீர விசாரித்து அதுக்கப்புறம் தான் நீதி வழ வழங்குவாங்க. இந்த இந்த கேஸ் வந்து சீக்கிரம் முடியுமா அப்படின்னு நமக்கு கேட்டால் முடியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் முதலாவது எடுத்து பண்ணுவாங்க. அது அந்த கேஸோட நிலைமை பொறுத்து, ப்ளஸ் ஜட்ஜையா லீவ் போடாத இருக்கணும், சாட்சி சொல்கிறவங்க எல்லாமே டிலே பண்ணாத கரெக்டாக வரணும். ஸோ அப்படி ஒரு சில இதெல்லாம் நம்ம கரெக்டாக அந்தந்த டைமில் கரெக்டாக நடந்தால் மட்டுமே தான் கேஸ் வந்து ரெண்டு மூணு வாய்தா தள்ளி போனால் கூடமே சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அட்வொகேட் கண்டிப்பாக ஏதாவது தள்ளி போடுறதுக்காக வாய்தா வேணும் வாய்தா வேணும்னு கேட்டு டிலே பண்ணலாம். மேபி ஒன்று ரெண்டு கொடுப்பார் அட்வொகேட்டு, சாரி ஜட்ஜ் ஐயா. அதுக்கு மேலே ரொம்ப வாய்தா கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த பக்கம் தீர்ப்பு பாசிபிளாக இருக்கோ அவங்க பக்கம் தீர்ப்பு நியாயத்தை கொடுத்துருவாரு.
அதே மாதிரி இவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆர்கியூமெண்ட் பக்கா வச்சாங்கன்னா நம்ம சைட்லேருந்து அட்வொகேட்டை வந்து வாய்தா கேட்பாங்க. ஸோ வாய்தா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்தா போகும். ஏன்னா வாய்தா போகாத எந்த கேஸும் உடனே முடிக்க மாட்டாங்க. அவங்க சைட்லேருந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி இந்த இது எனக்கு இது வேணும், டைம் வேணும், நாங்கள் ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டு டைம் எடுக்க டைம் கேட்பாங்க. ஸோ அது ஒரு ஒன்று ரெண்டு தடவை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆவாங்க. அது அது மாற்று கருத்து இல்லை அது போகிறதுக்கு. பட் என்ன எப்படியோ சீக்கிரம் முடிஞ்சால் நமக்கு சந்தோஷம். எல்லாம் அவங்க கடவுளை வேண்டிக்குவாங்க. ஏன்னா இந்த கேஸ் வந்து ஆல்மோஸ்ட்டு முடிகிற கட்ட நோக்கத்துக்கு போயிடுச்சு. சீக்கிரம் அது முடிஞ்சிச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு ரிசல்ட் தரும், வரும் வராது, நம்ம பணம் எப்படியாவது கிடச்சிடும்ன்ற ஒரு நம்பிக்கையாச்சும் வரும். கேஸ் முடிஞ்சிச்சுன்னா கவர்மெண்ட்டில் சேர்ந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. இல்லை கே கம்பெனி மேலே எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா கம்பெனி நமக்கு கண்டிப்பாக தந்துடும். ஸோ அதுதான் நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். இந்த மாதிரி ப்ரொசீஜர் படி தான் ஒன்ஸு சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து ட்ரையல் போகும். ஸோ சம்மந்தப்பட்ட எல்லாருமே வருவாங்க. ரெண்டாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர், அதாவது நம்ம அட்வொகேட்டை வந்து அவங்க நியாயத்தை வைப்பாங்க, ஆப்போசிட் வந்து அவங்க நியாயத்தை வைப்பாங்க, ஜட்ஜு அவங்க நியாயத்தை சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆர்குமெண்ட் பண்ணி கடைசியாக ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே ஃபைனல் பண்ணி தான் ஒரு தீர்ப்பு வரும். ஸோ யாரும் தனிநபரோ இல்லை ஒரு நபரோ அப்படின்லாம் தீர்ப்பு வராது. ஸோ எது எப்படியோ சீக்கிரமாக எல்லாம் நல்லபடியாக முடிந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் அவங்க கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு. மைவி த்ரீ திரும்பி வந்தால் உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கடன் சுமையும் அடைத்திடலாம். சப்போஸ் அது வரலனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. வருமா வராதா நம்ம கையில் எதுவும் இல்லை. அந்த சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் கோர்ட்டில் ட்ரையல் நடந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ எது எப்படியோ நம்ம பணம் நமக்கு கிடச்சா நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, பார்ப்போம். மீண்டும் மைவித்ரி பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாத இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னமும் அவங்க எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாத தெரியாமல் ரொம்ப குழம்பிகிட்டு இருப்பாங்க, மனவேதனையோடு இருப்பாங்க. இந்த மாதிரி பதிவு எதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் மன நிம்மதி தருமா எனக்கு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு ஆறுதலாச்சும் கிடைக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஸோ முடிஞ்சால் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம், பாய்.